Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சனை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸ்ரீ காமாட்சி அம்மன் அனுகிரக ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ராஜேஸ்வரி மேடம் ரொம்ப ஸ்பெஷலானவங்க. நிறைய பேருக்கு இவங்க சொல்றது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்களா வந்து பார்க்கப்படுது. நிறைய மக்கள் வந்து இங்க தினந்தோறும் வந்துகிட்டு இருக்காங்க. நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கிறாங்க. சரி, என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து இவங்க தீர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர், நல்லா இருக்கும், சூப்பரா இருக்காங்க. ஸ்ரீ காமாட்சி அனுகிரக ஜோதிடம் அப்படின்னு இந்த இடத்துக்கு தேடி வரவங்க கிட்ட நீங்க என்ன மாதிரியான பலன்கள் வந்து மக்களுக்கு சொல்றீங்க?
நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண வரன்கள் பார்க்கறது ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து காமாட்சியுடைய அனுகிரகம் கிடச்சிது. பட் நான் கொஞ்ச நாள் வெளிநாட்டுல எல்லாம் கூட இருந்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் சென்னையில் பண்ணும்போது எனக்கு ஒரு மேட்ரிமோனியல் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அது மூலயமா தான் ஆரம்பித்தோம். வந்து ஆரம்பித்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த பரிகாரங்களும் செஞ்சு கொடுக்குறோம். வரன்கள் பொருத்தம் ஃபஸ்ட்டு பார்த்தோம். வரன்கள் பொருத்தம் பார்க்கும்போது ஒரு கல்யாணத்துக்கு தேவையானது என்னன்னா முக்கியமானது ரஜ்ஜி, யோனி, கழுத்து பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ராசி பொருத்தம்.
ராசி பொறுத்து.
யாரும் சொல்லுவாங்க ஒரு 11 பொருத்தம் இருக்கணும் அப்படின்வாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 11 பொருத்தம் இருக்கலாம். ஆனாலும் இதுல வந்து 5 பொருத்தம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே, இந்த மெயினான 5.
அந்த மெயினான இந்த 5 பொருத்தம் இம்பார்ட்டன்ட். அது இருந்தாதான் ஒரு திருமண வாழ்க்கைக்கு ஒரு பந்தங்கள் உண்டாகி ஒரு உறவுக்குள்ள ஒரு குழந்தையை ஈன்றெடுத்து ஒரு குடும்பத்துல ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா ஊனி வாழறதுக்கான ஒரு வேருன்றது வந்து அந்த 5 பொருத்தங்கள் முக்கியமா இருக்கணும். சில பேர் வருவாங்க, ரஜ்ஜி இல்லைன்னா என்ன மேடம், யோனி இல்லைன்னா என்ன, நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமேன்னுவாங்க.
ம்
ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய நிறைய கேஸ் நான் பார்த்திருக்கேன். இந்த 2 பொருத்தம் இல்லாத கேசுகள் விவாகரத்துல இருக்கு. ஒண்ணு குழந்தை இல்லாதா இருக்கு, இல்ல கணவன் மனைவி யாருன்னா ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க.
ம்
ஸோ நிறைய இருக்கு, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு.
ம்
அந்த ப்ராப்ளத்துக்காக தான் நாங்க முக்கியமா சொல்றது, இந்த 5 பொருத்தம் இருந்தால் மட்டும் திருமண வாழ்க்கைக்கு ஒத்துக்கொள்ளுங்க, இல்லைன்னா வந்து விட்டுருங்க. நீங்க கேட்கலாம் லவ் மேரேஜ்னா எப்படின்னு.
ம்
லவ் மேரேஜ்லயும் ஒரு சிறப்பு என்னன்னா 2 பேரும் சேர்ந்தது அதர்மம்னு இருக்கும், பண்ணக்கூடாதுன்னு இருக்கும்.
ம் இருக்கும்.
பட் ஆனா அவங்க லவ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
பண்ணியே தான் ஆகணும். இல்லைன்னா ஒருத்தர் விட்டு ஒருத்தர் இருக்க மாட்டேன்ற ஒரு சூழ்நிலை வந்துடுது.
நிச்சயமா.
சோ அப்படி இருக்கும்போது அந்த அதர்மத்துக்குள்ள என்ன இருக்கு? அதர்மம்னா ஒண்ணு கழுத்து பொருத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேன்ல, யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், மகேந்திர பொருத்தம், இதுல எதெல்லாம் ஒண்ணு இல்லாத போகும்.
ராசி பொருத்தம்.
முக்கியமானது அந்த 11 பொருத்தத்துல எதுவுமே கூட இல்லாத இருக்கலாம். குழந்தைங்களுக்கு ரெண்டு பேருக்கு ஆண் பெண் இருக்கும் இல்லாம இருக்கலாம். அதுக்கு ஒரு சிறப்பு பரிகாரம் என்னன்னா அரச மரம், வேம்பு மரம், இதுதான் ஆண் பெண் சொல்லுவாங்க.
ம்.
பிள்ளையார் இருக்க கீழே இருப்பாரு, இல்ல நாகங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அங்க வந்து ஒரு சிறப்பு பூஜைகள் பண்ணிட்டு அதே மாதிரி ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டும் அந்த திருமண வாழ்க்கை நடத்துங்கன்னு தான் சொல்றோம்.
ம்.
அது வந்து உங்களுக்கு 90% அதுல ஒர்க் அவுட் ஆகாது.
ஆகாது. ம்.
70% எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 25% தான் அதுல இன்னைக்கு லவ் மேரேஜ் கூட ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு.
ஓகே.
மீதி எல்லாம் இன்னைக்கு கோர்ட்ல தான் நிர்ணயிக்கப்படுது எல்லாமே.
நிச்சயமா, நிச்சயமா. 90s கிட்ஸ்க்கு வந்து இன்னைய தேதி வரை நிறைய பேர் கல்யாணம் ஆகாதவங்களும்.
90 கிட்ஸ்ன்னு மட்டும் சொல்ல முடியாது.
ம்.
இந்த 23, 21, 24ல கூட நிறைய கேசஸ் நான் பார்த்திருக்கேன் அந்த மாதிரி.
கண்டிப்பா. அதாவது வந்து அவங்களுக்கு வந்து நடக்கலன்னு பிரச்சனை, இங்க வந்து நடந்து முடிஞ்சு சீக்கிரமா பிரிஞ்சிடறாங்கன்னு பிரச்சனை. இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க?
இதுதான் பிரச்சனை. அதுதான் சொல்றேனே, இப்போ லவ் மேரேஜ் பண்ற குழந்தைங்க வந்து பொருத்தம் இருக்கான்னு பார்த்துட்டு லவ் பண்றது கிடையாது யாருமே.
ம்.
மனசு ஒத்து போய் இப்போ லவ் பண்ணிடுறாங்க. பட் அது பெரியவங்க பார்த்து அதை அரேஞ்ச் பண்ணி பண்ணும்போது அவங்க ரெண்டு அப்பா அம்மாவுமே ஐயோ ஜாதகம் பொருத்தம் சரியில்லையேன்னு ஒரு வேதனை இருக்கு அவங்களுக்கு. அந்த தாலி எடுத்து கட்டுற வரைக்குமே அந்த வேதனைகள் இருக்கு.
இருக்கு.
நாங்க ஒரு சிறந்த பரிகாரங்கள் என்ன பண்றோம், வாழை மரத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு பண்ணுங்க.
ம்.
அது வந்து பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணணும்.
ம்.
அதை பண்ணிட்டு பண்ணுங்க. சில குழந்தைங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆகி கூட அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்க அப்படின்னு கூட நாங்க சொல்றோம்.
ஓகே.
இதுல வந்து நாங்க சொல்றதுல வந்து எல்லாமே வந்து வாழை மரத்துக்கு கல்யாணம் பண்ணி பண்றது லவ் மேரேஜ்ன்றது வந்து சாத்தியபூர்வமானது கிடையாது.
ஓகே.
கிரகங்கள் அமைப்பை பொறுத்தது அது. அது வந்து உங்களுக்கு 25% தான் ஒர்க் அவுட் ஆகும்.
ஒர்க் அவுட் ஆகும்.
அதே ஜாதகம் பொறுத்து பார்த்து பெண் வீட்டாரும் ஆண் வீட்டாரும் பார்த்து பண்றது வந்து 100% ஒர்க் அவுட் ஆகும்.
ஒர்க் அவுட் ஆகும்.
நாங்க சொல்ற அந்த 5 பொருத்தம் கட்டாயமா இருக்கணும்.
ம். இப்போ அதே மாதிரி இப்போ ஜாதகம் இப்போ எடுத்தோடனே இது வரையும் நீங்க பார்த்து எவ்வளவு ஜாதகங்கள் வந்து நீங்க அலசியிருக்கீங்க, எல்லாமே இருந்தும் சில ஜாதகங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வருது.
நான்
அது என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்க தீர்த்து வச்சு?
பிரச்சனைகள் இருக்குன்றது முறையில வந்து பாத்தீங்கன்னா பொருத்தங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அவங்க அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அந்த பிறப்பனுடைய time, date of time, date of birth அது கரெக்டா இருந்ததுன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தை கரெக்டா நம்ம நிர்ணயிக்கலாம்.
அது இம்பார்ட்டன்ட். ம்.
இல்லைங்க எனக்கு ஹாஸ்பிட்டல்ல பிறக்கும் போது இந்த டைம் தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்றது சில மாற்றங்கள் வரும் அதுல.
ம்.
பட் அதை விட்டுருங்க. அப்ப நீங்க கொடுக்கறதா அந்த டைம் இல்லைங்களா?
நிச்சயம்.
அப்போ நம்ம அப்பா அம்மா என்ன கர்மா இருக்கோ அவங்களுக்கு என்ன கர்மா இருக்குன்னு நம்ம பார்ப்போம் அவங்க ஜாதகத்துல.
ம்.
இந்த கோச்சார அடிப்படையில கூட சொல்றோம் இல்லைங்களா, அதுக்குள்ள அந்த அவங்களுடைய அப்பா அம்மா கர்மா என்ன இருக்கு, அப்படி இந்த குழந்தைங்களுக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அவங்களத எடுத்து பார்ப்போம். பார்த்தா சரி இவங்களுக்கே இந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டியது இருக்கு, நம்ம ஏன் வந்து இவங்க செய்யாத இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நீங்க தகுந்த பரிகாரங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாங்க ஊக்குவிப்போம்.
ஊக்குவிப்பீங்க. இப்போ அதே மாதிரி மேம், இப்போ கல்யாணம் வந்து ரொம்ப திருமணம் தான் இன்னைக்கு தேதிக்கு வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது.
ஆமா,
அது இல்லாமல் நிறைய பேர் வந்து இப்போ நிறைய அந்த வசதி வாய்ப்புகள் இந்த மாதிரி இப்படி இருக்கணும் மாப்பிள்ளை, அதே மாதிரி வர பெண் வந்து இவ்வளோ செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்றாங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு அலைன்ஸ் வருதுன்னா அந்த ஜாதகத்தை பார்த்தே இவங்க ரெண்டு பேரும் பொருத்தம் சேர்ந்த உடனே அந்த செல்வ செழிப்புகள் வருமா, இல்லை வரும்போதே அதை பார்த்துட முடியுமா?
வரும்.
ம்.
இப்போ ஒரு ஆண் பெண் வந்து செல்வ செழிப்போட வரணுன்றது காலகட்டங்கள் கொஞ்சம் தவறி போயிடுச்சு.
ம்.
ஏன் அது கேளுங்க, இன்னைக்கு பெண் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆண்கள் வந்து நிறைய இருக்காங்க, பெண்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பெண் குழந்தைகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பெண்கள் இன்னைக்கு வந்து ஆகாயத்துல பறக்கிற அளவுக்கு, பிளைட் விடுற அளவுக்கு தயாராயிட்டாங்க, வளர்ந்துட்டாங்க.
வளர்ந்துட்டாங்க, அசுர வளர்ச்சி.
ஆமா, அப்படி பார்க்கும்போது இப்ப நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரிதான் ஒரு மணப்பெண் அமையும்.
ம்.
அந்த அவர் கேட்கறது என்னன்னா, எனக்கு அந்த பெண்ணு தான் வேணும்னு சொன்னா அந்த பெண்ணு எப்படி அமையும்?
ம்.
அமையாது.
ஓகே.
இதுதான் நல்ல அசுர வேகத்துல பெண்கள் வளர்ந்து வர்றது, பையன்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்காது போறது.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ எனக்கு வரப்போற பொண்ணால வந்து ஒருத்தர் வர ஒரு ஜாதகம் எடுத்துட்டு வராரு, மேடம் இந்த வரன் வந்திருக்கு, இந்த பெண்ணால எனக்கு யோகம் வருமான்னு சொல்லி கேட்கறாங்க.
ம்.
அந்த பெண்ணுக்கு சுக்கிரன் 2ஆம் இடத்துலயோ 5ஆம் இடத்துலயோ இருந்தா லக்ன அமைப்புல இருந்து யோகத்தை தரக்கூடிய காலகட்டம் ராசிகள் வரும்.
வரும். ம்.
அதே மாதிரி இந்த பையனுக்கு தோஷங்கள் இருந்தா அந்த வரப்போற பொண்ணால வந்து எனக்கு எல்லாமே இது டிசால்வ் ஆயிடுச்சு, அந்த பொண்ணு ராசி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
டிசால்வ் ஆயிடுச்சு,
ஏன்னா உன்னுடைய அமைப்பு எப்படி இருக்குன்றது பார்க்கணும் ஃபர்ஸ்ட்.
ம். ம். இப்போ ஏழாம் இடம்னாவே கல்யாணத்துக்கான முக்கியமான கலசர் ஸ்தானம்.
ஆமா
அந்த ஏழாம் இடத்துல வந்து என்ன மாதிரி வேற ஏதாவது ஒரு அசுர கிரகம் சுப கிரகம்னுவாங்க, எந்த மாதிரி கிரகம் உட்காந்தா ரொம்ப அமைப்பா இருக்கும், ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான ஒரு லைஃப்பை வாழ்வாங்க?
ஆமா, நீங்க 7ல வந்து சுக்கிரன், சூரியன், குரு, இந்த மூணும் தனிச்சிருந்தாலே நல்லா இருக்கும்.
குரு. ம். ஆ.
ஆனா ராகு கேது வரக்கூடாது, சந்திரன் வரக்கூடாது, அங்காரன் வரக்கூடாது, 12லயும் வரக்கூடாது.
ம். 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 ம்.
வந்ததுன்னா உங்களுக்கு வந்து கல்யாணமும் தடைப்படும், தொழில் ரீதியாகவும் தடைப்படும், குழந்தை தடைப்படும், வீட்டுல பிரச்சனைகள் இருக்கும்.
ம். ம். பிரச்சனைகள் இருக்கும், ஏதாவது ஒரு சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, அதே மாதிரி 4ல பாத்தீங்கன்னா சந்திரன் வந்ததுன்னா அந்த பையனுக்கு நீங்க என்னதான் வந்து அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ் பண்ணாலும் ஜெயிக்க முடியாது.
ம். ம். ம்.
லவ் மேரேஜ் தான்.
ம். ம்.
லவ் மேரேஜ் தான் நடக்கும். 4ல சந்திரன் இருந்தா.
ஆமா.
ஓகே. இப்போ அதே மாதிரி இப்போ இந்த ஜாதக அமைப்பில் வந்து பார்த்தோம்.
இல்ல அவங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, இல்ல நாங்க அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்றோம்னு.
ம்.
அரேஞ்ச் மேரேஜ் பண்றது கூட பண்ணிக்கலாம், வேற ஒண்ணு இருக்கும்,
ம். வேற ஒரு அஃபயர் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
அஃபர் இருக்கும், கட்டாயமா இருக்கும். அவங்க இல்லைன்னே சொல்ல முடியாது. அது மாதிரி நான் நிறைய கேசஸ் பார்த்திருக்கேன்.
ம்.
இப்போ அப்பா அம்மா வந்த உடனே கூட அந்த பையன் வந்து தனிச்சே எங்ககிட்ட பேசியிருக்காரு, நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்க மேடம் அப்படின்னு.
ம்.
இருக்காப்பா? ஆ இருக்கு மேடம்.
ம். ஆனால் இன்னைக்கு தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நிறைய மாணவர்களும் சரி, அதாவது அந்த ஏஜ்ல இருக்கவங்க யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் ரொம்ப விரக்தியாக பேசுறவங்க இருக்காங்க.
ம்
நமக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்காதா அப்படின்னு ஒரு விரக்தியில இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த கோவில் போனா இல்லை இந்த பரிகாரம் பண்ணா கல்யாணம் ஆவாதங்களுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தலங்கள் ஏதாவது இருக்கா?
ம்
இல்லை கட்ட அமைப்புகள் வந்து நீங்க பார்த்து சொல்லுங்க, என்ன மாதிரி சொல்லுவீங்க?
இல்ல, கட்ட அமைப்புகள் பார்த்து தான் அந்த கோவில் போக சொல்லணும்.
ம். அதுக்கு முன்னாடி இந்த
எடுத்த உடனே நீங்க போய் துர்கைக்கு விளக்கு போடுங்க, அம்பாளுக்கு காளிகா அம்பாளுக்கு விளக்கு போடுங்க அப்படின்றது வந்து சாத்தியம் இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமணமே ஆகாது, ஒரு 40 வயசு ஆயிடுச்சுன்னா
ம்.
திருக்கல்யாணம் பார்க்கணும் அவங்க கட்டாயமா.
திருக்கல்யாணம். ம்.
ஒண்ணு சிவபெருமானுடைய திருக்கல்யாணம் பார்க்கணும், முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் பார்க்கணும், தாயார் பூதேவி ஸ்ரீதேவி அந்த திருக்கல்யாணம் பார்க்கணும்.
ம். பூதேவி ஸ்ரீதேவி
3 வாட்டி அவங்க அந்த திருக்கல்யாணம் பார்த்தாங்கன்னா கட்டாயமா திருமணம் கைகூடும்.
கைகூடும். ஸோ அதுதான் அந்த காலத்துல ம்
நடக்க முடியாதுன்னே சொல்ல முடியாது. அந்த திருக்கல்யாணங்கள் 3 முறை பார்க்கணும் அவங்க, கட்டாயம் நடக்கும்.
பார்க்கணும். ம். ஸோ அதனால தான் அந்த காலத்துல வந்து பெரியவங்களாம் வந்து இந்த கல்யாணத்துல கூட்டு போவாங்க,
கல்யாண வைபோகத்துக்கு அஷின் போவாங்க கட்டாயமா.
போகணும், அவசியம் போகணும். ஓகே. இப்போ அதே மாதிரி இப்போ ஒரு ஜாதகம் பார்த்து ஒரு பெண் ஆண் பெண் சேர்த்து வச்சுறாங்க. இப்போ கல்யாணம்லாம் கடந்து வந்துட்டாலும் அடுத்தது ஒரு செக் பாயிண்ட் வர மாதிரின்னா குழந்தை புத்திர பாக்கியம் அப்படின்னும் போது அந்த சந்தானம் பாக்கியம் கிடைக்காம நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆமா,
அது என்ன மாதிரியான குறைகள் கட்டத்துல இருந்தால் அது நடக்கும்?
சில பேருக்கு வந்து மருத்துவ ரீதியா நம்ம சொல்றதுக்கு ஜாதகத்துல இருக்கு.
ம்.
சில ஆண் பெண்ணுக்கு 2 பேருக்குமே வந்து கர்மான்னு ஒண்ணு இருக்கு,
ம். கர்மா.
முன் ஜென்ம கர்மா. அது வந்து அவங்களுடைய குடும்பத்திலேயே இருக்கும். அது அப்பா அம்மாவுக்கு தீவிரமா இருந்திருக்கும், இல்ல 3 தலைமுறைக்கு சொல்லுவாங்க அந்த பரிகாரத்தை.
ம்.
குழந்தையின்மை காரணமாக உடல் ரீதியாகவும் சொல்லலாம் தம்பதியருக்கு, கர்மாக்களும் சொல்லலாம்.
ம்.
இப்போ 2 பேருக்குமே குழந்தை பாக்கியம் இருக்குன்னா அந்த டாக்டரை போய் பார்க்கலாம்.
டாக்டர் வழிபாடு.
அதுக்கு சிறந்த பரிகாரம் என்ன கோயில் ஸ்தலத்துக்குன்னா பைரவரை வழிபாடு பண்ணலாம்.
ம். பைரவ வழிபாடு.
பாலாம்பிகை நெமிலி
ம்.
அங்க அந்த அம்மாவை 6 வாரம் போய் வழிபட்டீங்கன்னா கட்டாயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாம் திருவெண்காடு.
அதே மாதிரி திருவெண்காடு,
ஓகே, அரக்கோணம் கிட்ட.
அங்கேயும் வந்து 6 முறை போகணும்,
ம் ம். தொடர்ந்து 6 முறை போனால் உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம்ன்றது நிச்சயமாக கிடைக்கும்.
கட்டாயமா கிடைக்கும். கிடைக்கும்.
ஓகே. இப்போ அதே மாதிரி திருமண வாழ்க்கையில வந்து நிறைய பேர் வந்து அந்த இப்போ ஜாதகம்லாம் பார்த்து கல்யாணம் பண்றாங்க, சில பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாங்க.
கல்யாணம் பண்றேன்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த பிரிவினைகள், இந்த மாதிரி விஷயங்கள், சண்டை போட்டுக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இதுக்கு மெயினான காரணம் என்னவா இருக்கும்?
இதுக்கு மெயினான காரணம் வந்து இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து ராகு கேது தோஷம் இருக்கு, ஒரு ஆணுக்கு இல்லை.
எந்த கிரக அமைப்பால அது நடக்குது? ம் ம்
ஒரு சரியான ஒரு ஜோதிடரை தேர்ந்தெடுத்து அவங்க போய் பார்த்து ஆரம்பத்திலேயே அதுக்கு பரிகாரம் பண்ணியிருக்கணும்.
ம் ம்
இப்போ இந்த பையனுக்கு 2ல ராகு இருக்கு, அந்த பொண்ணுக்கு 12ல இருக்கு. இந்த வந்து கழிவு தோஷம்தான், ஒன்றும் பெரிய தோஷம் இல்லைன்னு அப்படி ஒரு ஜோதிடர் சொல்லுவாரு.
ம் ம்
ஒரு அம்மா பொண்ணுக்குரியவங்க வந்து என் பொண்ணுக்கு தோஷம் இருக்கு, ஆனா நிவர்த்தி ஆனதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது ரெண்டுமே கிடையாது,
ம்.
ரெண்டு பேருக்குமே தோஷம் இருக்கும். அந்த தோஷ நிவர்த்திக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி காலஸ்திரி பரிகாரம் பண்ணணும் ராகு கேதுக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க 3 வாட்டி பரிகாரம் பண்ணணும். அவங்களுக்கு கட்டாயமா குழந்தை பாக்கியமும் உண்டாகும், குடும்பத்துல உள்ள பிரச்சனைகளும் சரியாகும்.
சரியாகும். ஓகே, அது வந்து மெயினான ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
மெயினான விஷயம் அது.
ஓகே.
அப்படி ஒரே பிரச்சனைகளா இருக்கு அப்படின்னு சொன்னேன்னா ஒரு அந்த குடும்பத்துல பிரச்சனைகளுக்கும் ராகு கேது பரிகாரம் பண்ணலாம்.
ம்
அதே மாதிரி ஒரு தொழில் ரீதியாகவும் அந்த ராகு கேது பரிகாரங்கள் நம்ம பண்ணிக்கலாம்.
ம் ம்.
ரொம்ப நல்லது அது.
மேடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தோஷம் உள்ளவங்க இந்த தோஷம் இருக்கவங்க தான் கல்யாணம் பண்ணணும், செவ்வாய் தோஷம் இருக்கவங்க செவ்வாய் தோஷம் கல்யாணம் பண்ணணும், நாகதோஷம் இருக்கவங்க நாகதோஷம் தான் கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அப்புறம் 7ல இந்த அமைப்பெல்லாம் இருந்தா வந்து பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா,
எப்படி இருந்தா கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்?
தோஷன்றது வந்து 2 பேருக்குமே இருக்கணுங்க.
ம்
ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தருக்கு இல்லைன்னா அப்படி கல்யாணம் பண்ணக்கூடாது.
ம்
ஏன்னா இப்போல்லாம் யாரும் அது ஒரு ஸ்டைலா எடுத்துக்கிறாங்க, ஒருத்தருக்கு இருக்கே ஒருத்தருக்கு இல்லை பரவாயில்ல நம்ம கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்றாங்க. ஆனா அது வந்து சரி வராது, அந்த திருமண வாழ்க்கை சரி வராது. தோஷன்றது வந்து செவ்வாய் தோஷமோ இல்ல காலசர்ப்ப தோஷமோ ராகு தோஷமோ 2 பேருக்குமே இருக்கணும். 2 பேருக்குமே இருந்தாதான் அந்த பரிகாரத்துக்கு உரிய தோஷம். அது பரிகாரம் பண்ணிட்டாங்கன்னா நிவர்த்தி கிடைக்கும்.
ம் ம்
அதுல ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தருக்கு பண்ணோம்னா அது மாங்கல்ய பலனே வராதுங்க.
ம் ம் ம்.
மாங்கல்ய பலனும் வராது, குடும்பத்துல விரிசல் உண்டாகும், குழந்தை பாக்கியமும் வராது. ஒரு ஆண் ஒரு தொழில் செய்யறாருன்னா கூட இந்த பெண்ணை கட்டிக்கிட்டு அவரால் நிவர்த்தியான ஒரு தொழில் பண்ண முடியாது,
பண்ண முடியாது. ஸோ அதுக்கான லாஸ்ட்டாக கிடைக்கும்.
லாஸ் தான் கிடைக்கும். அது
ஸோ இப்போ அந்த மாதிரி உண்மையாகவே வந்து அந்த அந்தந்த சேர்த்து வச்சா அதுக்கான.
நிறைய இருக்கு. அந்த காலத்துல சொல்லுவாங்க ராகு கேது பரிகாரம் பண்ணணும், தோஷம் இருக்கு, வீட்டுக்கு வந்த உடனே மாமியார் இறந்து போயிடுவாங்க, மாமனார் இறந்து போயிடுவாங்க அப்படின்னுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது உண்மைதான் சிலதெல்லாம்.
ம். ம்.
ஆனா இப்ப வந்து நிறைய பேர் இந்த ஆன்மீகத்துல போனதால சிலதெல்லாம் நிவர்த்தி கிடைக்குது. பட் இருந்தாலும் இந்த தோஷங்கள்ன்றது வந்து ரெண்டு பேருக்குமே சரிசமானமா இருக்கணும்.
ம். இருக்கணும்.
இருந்தாதான் அந்த திருமண பந்தம் வந்து ஸ்மூத்தா இருக்கும், இல்லைன்னா கஷ்டம்.
ம். இது கஷ்டம். அதே மாதிரி இப்போ இன்னொரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மூல நட்சத்திரம் பண்ணும்போது எல்லாரும் பயப்படுறாங்க, மாமனாருக்கு ஆகாது அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
சொல்லுங்க. கரெக்டு கரெக்டு, நீங்க கேட்கறது ரைட்டு.
ஆ, அது வந்து உண்மைங்களா?
இப்போ ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு வந்து மூலம் இருக்கு, அந்த பையனுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு.
ம்.
லவ் பண்ணாதையா இருக்கிறாங்க?
ம்.
லவ் பண்ணிடுறாங்கல்ல.
ஆமாம்.
பண்ணிட்டா அந்த மூல நட்சத்திரம் அது கோவில் இருக்கு,
ம்.
சுவாமி இருக்காரு.
சுவாமி இருக்கார்.
அதுக்கு மூல நட்சத்திரம் ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகத்தை மட்டும் டெய்லி அவங்க 120 வாட்டி 121 வாட்டி சொல்லணும்.
ம். ம்.
சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற பலன் கரெக்டா இருக்கும்.
நடக்கும். இப்போ என்னென்னா மெயினாக வந்து
அந்த காலத்துல என்ன நீங்க கேட்கிற கேள்வி ரைட்டு.
ம்.
மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் இதெல்லாம் கட்ட மாட்டாங்க.
ம்.
ஆயிலையுமே முக்காவாசி இந்த 3 நட்சத்திரமே எடுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
ஆனா இப்போ வந்து பெண் கிடைக்காத பட்சத்துல எடுக்கிறாங்க, அதுக்கேற்ற பரிகாரத்தை பண்ணிக்கிறாங்க.
ம். பண்ணிக்கிறாங்க. இப்போ இல்லை, அது வந்து குடும்பத்தில் பாதிப்பு உண்டாகுதுன்றாங்களே, அது எப்படி?
இப்ப என்கிட்ட வரவங்களுக்கு கட்டாயமா உண்டாகும், குடும்பத்துல பாதிப்பு உண்டாகும்.
ம்.
சில ஆமா மாமனார் ஒன்லி இப்போ ஆயில்யம் பூராடம் மூலம் கட்டினாலே சில பேருக்கு மாமனார் இல்லாத இடத்துலதான் கட்டுவாங்க பையனை.
மாமனாருக்கோ இல்லை அந்த மாதிரி யார் கட்டுவாங்க.
அதே மாதிரி பையன் வந்து பூராட நட்சத்திரம் வந்து மாமியாருக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது இது வரைக்கும் வந்து 100% ஒர்க் அவுட் ஆனது கிடையாது.
ம். ம்.
ஏன்னா அது 20% தான். அப்படி ரொம்ப அது வந்து மும்பரமா பார்த்து யாரும் சிறப்பாக அதை கொண்டு போனது கிடையாது.
கிடையாது.
நம் இன்னைக்கும் வந்து மூலம் ஆயில்யம் சில பேர் அப்படியே என்னவோ அது இது மாதிரி அலறுவாங்க அப்படியே பார்த்து.
ம்.
நான் சொல்றது இதுக்கு அலறவே வேண்டாம். அதுக்கு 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 தனிச்ச கோவில் இருக்கு, சுவாமிகள் இருக்காங்க.
மூலம்னாவே தூக்கி வச்சிடுறாங்க. ம்.
நீங்க அந்த தரிசனம் பண்ணுங்க, அந்த ஸ்லோகம் சொல்லுங்க, அந்த அதுக்கு நிவர்த்தியான ஒரு பரிகாரம் என்னவோ அதை கேளுங்க, அதை சொல்றோம் நாங்க.
ம். அது சொன்னாவே ம். ம்.
அது மாதிரி பண்ணுங்க, கட்டாயமா கிடைக்கும்.
பண்ணாவே அது சரியாயிடும். ஓகே.
ஆஞ்சநேயர் எதுக்கு நம்ம மூல நட்சத்திரத்துல அமாவாசையில் வழிபாடு பண்றாங்க உங்களுக்கு தெரியுமா?
ம். ம். தெரியல, அவர் விசேஷம்னு சொல்லுவாங்க.
அது விசேஷம்தான்.
ஆ.
அமாவாசையில வழிபாடு பண்றது விசேஷம்தான். ஆனா மூல நட்சத்திரம் உள்ளவங்க அமாவாசையில ஆஞ்சநேயர் வழிபாடு எதுக்கு பண்றாங்கன்னா குடும்பம் சேமமா இருக்கணும்.
ம்.
அதாவது மாமனார் மாமியார் சுமங்கலியா இருக்கணும்.
ம்.
வீட்டுல இந்த மூல நட்சத்திரம் தோஷங்கள் இருக்கக்கூடாது, செல்வ வளம் பெருகணும்.
ம். ம்.
இதுக்கெல்லாம் தான் வந்து ஆஞ்சநேயர் வந்து பெரும்பாலான நீங்க கோவில்களை போனீங்கன்னா ஆஞ்சநேயரை மூல நட்சத்திரம் அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு சிறப்பான வழிபாடு பண்ணுவாங்க. இப்ப கூட லாஸ்ட் மந்த் கூட அந்த அமைப்பு வந்து போச்சு.
ஃபங்க்ஷன் போச்சு. இப்போ அதே மாதிரி இப்போ இந்தந்த திசையில தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிலாம் சொல்றாங்க, அது எப்படி?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, திசைன்றது வந்து கிடையாது.
ம். ம்.
எந்த திசையில ஒன்னாலும் பெண் எடுக்கலாம். ஆனா ஒரு ஒரு அமைப்புக்கு வந்து நாங்க கூட சொல்லுவோம், இந்த திசையில தான் வந்து பையன் எடுக்கணும், இந்த திசையில பொண்ணு எடுக்கணும்னு சொல்லுவோம். அப்படி கிடைக்காத பட்சத்துல வேற திசையில இருந்து எடுத்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு பெட்ரூம்னு ஒண்ணு இருக்குல்ல, அமைப்பு ஒண்ணு இருக்குல்ல, அந்த அமைப்புல அந்த கட்டில இப்படி போடுங்க, அப்படி போடுங்க, இந்த திசையில போடுங்க, அந்த திசையில அப்படிதான் சொல்ல முடியுமே தவிர இந்த திசையில இருந்து பொண்ணு எடுங்க, அந்த திசையில பொண்ணு எடுங்கன்னு சொல்லவே முடியாது.
ஆமாம், முடியாது.
ஒரு இறைவன் எழுதின எழுத்து அது யாராலையும் மாற்ற முடியாது.
ம்.
பட் அது உண்மை. இந்த பையனுக்கு வந்து இந்த இடத்துல இருந்தா திசையில இருந்து பொண்ணு வரும்னு சொல்றது அது சாத்தியம் கிடையாது.
கிடையாது, ரொம்ப பாசிபிலிட்டிஸ் கம்மி.
ஆமா, கம்மி.
இப்போ அதே மாதிரி இப்போ இது வந்து இந்த திசை
பக்கத்து வீட்லயே பொண்ணு இருக்கும்ல.
இருக்கலாம், அந்த மாதிரி நடக்கும். இப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஜாதக பிரகாரம் திசை கோச்சாரம் இந்த மாதிரி புத்தி நடக்குது, இந்த புத்தியில இருந்தா இந்த திசையில நடந்தால் தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
இந்த குரு திசை அந்த மாதிரி சொல்றாங்களா?
ஆமா, அது உண்மை, அது உண்மை, அது உண்மை.
அது உண்மைங்களா? அது வந்து எந்த அளவுக்கு உண்மை?
ஏன்னா குரு தசை நடக்கும்போது அம்சங்கள் வந்து சரியா இருந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருந்ததுன்னா திருமண பாக்கியம், திருமண யோகம் வந்து உடனே கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி சில பேருக்கு சனி தசை நடக்கும்போது, சனி புத்தி நடக்கும்போது, சனி இதுலயும் வந்து திருமணங்கள் வைபோகங்கள் நடக்க வாய்ப்புகள் நிறைய.
நிறைய.
சனி பகவான் கொடுப்பார், எடுப்பார்.
ம்.
அதே மாதிரி ராகுலையும் சரி, ராகு புத்தி கேது புத்தி இருக்கும்போது சில பேருக்கு வந்து சில பேர் சொல்லுவாங்க, ராகு திசை நடக்குது, கேது புத்தி நடக்குது, அதனால பயமா இருக்கு, இது நடக்காது போயிட போது, இந்த தொழில் விருத்தி ஆகாது, எனக்கு வந்து கல்யாணம் நடக்காது.
ம்.
பயமே கிடையாது. அவங்க எல்லாருமே கொடுக்குறவங்க. அவங்களுக்கு சிறப்பான வழிபாடு பண்ணுங்க, மனசுக்குள்ள அவங்கள இறக்குங்க, ஆன்மீகமா போய் அப்படியே அவங்க காலடியில சரணடைங்க, கட்டாயமா எல்லாமே நல்லா நடக்கும்.
ம்.
ராகு சனி இதெல்லாம் பார்த்து பயப்படவே கூடாது. அவங்களும் பகவான்கள் தானே, ஏன் பயப்படணும்?
ம். ம்.
பயப்படக்கூடாது. அவங்க கிட்ட சிறந்த பரிகாரங்கள் எடுத்துக்கோங்க. கட்டாயமா அந்த சனி புத்தி, ராகு கேது அமைப்புகள் உள்ளவங்க கட்டாயமா அந்த நேரத்துல அவங்களுக்கு திருமண வைபோகம் கைகூடும்.
கை கூடும். அந்தந்த நேரத்துக்கான அதுக்கான விஷயங்கள் நடக்கும்.
இல்ல முக்காவாசி நீங்க பாத்தீங்கன்னா சனி பிடிக்கும் போது, சனீஸ்வரன் பிடிக்கும் போதும், சனி புத்தி நடக்கும் போதும், ராகு கேது செவ்வா இதெல்லாம் திசைகள் நடக்கும்போது கட்டாயமா அவங்களுக்கு திருமண வைபோகம் கைகூடும்.
ம். கை கூடும், நல்லாவே கை கூடும். Super madam. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு ஜாதகம் உங்களை பார்க்க வராங்கன்னா எவ்வளோ நேரம் எடுத்துப்பீங்க ஒரு பொருத்தம் பார்க்குறதோ இல்லை ஒரு ஜாதகம் பார்க்குறதோ?
அது அவங்கள பொறுத்து தாங்க இருக்கு. ஏன்னா பொருத்தம் பார்க்கறது எனக்கு வந்து 10 நிமிஷத்துல பார்த்து கோச்சாரத்தோட இந்த பொருத்தம் இருக்கு, இதுதான் பண்ண முடியும், இது பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவேன் நான். அவங்க விலாவரியா டீப்பா போனாங்கன்னா எனக்கு 1/2 அன் ஹவர் கூட 1 ஹவர் கூட ஆகும்.
1 ஹவர் கூட ஆகும். ஸோ சராசரியாக நீங்கள் ஒரு
இப்போ 1 ஹவர் ஆகும். ஏன்னா ஒரு 10 ஜாதகம் எடுத்துட்டு வந்தது, பையன் ஜாதகம் எடுத்துட்டு வந்துட்டு ஒரே ஒரு பொண்ணு அவங்களுக்கு. ஆனா 10ஐயும் நான் பார்த்து சொல்லணும்.
ம். ஸோ அதுக்கான டைம்
10ல ஒரு 5 செலக்ட் பண்ணுவாங்க, 5 கை கூடாது, பொருத்தம் இருக்காது.
ரிஜெக்ட் பண்ணும்.
அது அது அவங்களுக்கு தான் சூஸ் பண்ணணும்.
ஸோ அதில் எது சூஸ் பண்ணுங்க.
இந்த பையன் வசதி இருக்கு, இந்த பையன் வசதி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அது அவங்க தான் பார்க்கணும்.
ஓகே. இது வந்து பொருத்தம் பார்க்குது. நார்மலாக நீங்கள் ஒரு ஜாதகம் பார்க்க எவ்வளோ நேரம் டைம் எடுத்துப்பீங்க? ஒரு ஏதாவது ஹாஃப் அன் ஹவர் நல்லா எடுத்துட்டு அவங்களுக்கு எப்படி எழுத்து மூலியமாக கொடுப்பீங்களா இல்லை?
ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும். ஹாஃப் அன் அவர் நல்லா எல்லாமே எழுத்து மூலயமா கொடுப்போம். பரிகாரங்கள் மட்டும் சொல்லுவோம்.
ஆ, லைக் பண்ணாங்க.
அவங்க லைக் பண்ணாதான் அது. நாங்கள் வந்து கம்பல் பண்ணுறது கிடையாது.
Okay okay, super super.
இந்த கோவில் போங்க, இதை பண்ணுங்க அப்படின்னும் அதுக்கேற்ற பரிகாரம் என்னவோ நாங்கள் சொல்லுவோம். அது அவங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்து அவங்களுடைய விருப்பம் தான் அது. நீங்கள் இதை பண்ணுங்க கம்பல்சரி நான் எப்பவுமே யாருக்குமே சொன்னது கிடையாது.
ம் ம். இப்போ கடைசி அந்த திருமண விஷயத்தில் இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கலாம்.
சொல்லுங்க.
இப்போ திருமணம் ஆகி சில பேர் விவாகரத்து வாங்கிடுவாங்க.
ம்.
மறுமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு. ஸோ இந்த மறுமணம் வந்து என்ன மாதிரி ராசிக்காரங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு பொதுவா?
ஆமாம், அது நிறைய நான் சொன்னேன்ல உங்களுக்கு,
ம்
லக்ன அமைப்பில் சந்திரனும் 4ல் சந்திரன் 12ல் சந்திரன் உள்ளவங்க கட்டாயமாக திங்களூர் அந்த நவகிரக ஸ்தலங்கள் போயிட்டு வர்சு சாத்தி அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணாங்கன்னா அந்த திருமணம் வந்து முதல் திருமணமே நல்லா கைகூடும்.
ம். நவகிரகம். ம் ம் ம்
அப்படி இல்லை சந்திரன் வந்து அட்டகாசமாக தனிச்சு இருக்காருன்னா ரீமேரேஜ் தான், ரீமேரேஜ் தான்.
ம். தனியாக இருக்காருன்னா.
குடும்பம் ரெண்டு பேரும் சேரவே முடியாது, குடும்பம் தான். அதுக்கு நாங்களும் அதுக்கு பரிகாரம் பண்ணுறோம். அது பெரிய பூஜை லெவல் நாங்களும் பண்ணுறோம்.
ம்.
அது பண்ணுறதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டு வந்தாங்கன்னா நாங்கள் பண்ணி தருவோம். அப்படின்னு ஒரு நாள் தான் பண்ணுவோம், ஒரு நாள் தான் பண்ணுவோம்.
எவ்வளோ நாள் அந்த பூஜை நடக்கும்? ஒரு நாள் தான்.
2 மண்டலம் சொல்லுவோம்.
ம்.
அது அவங்களுடைய லக்ன அமைப்பை பொறுத்து தான். எங்களுக்கு திசை என்ன நடக்குது அதை பொறுத்து, லக்ன அமைப்பை பொறுத்து தான், பொண்ணு பையன் நட்சத்திரம் பொறுத்து தான் அந்த பூஜை எப்படின்றது நாங்கள் பண்ணுவோம்.
பொறுத்து அதை பொறுத்து தான் பண்ணுவீங்க. Super super.
அதுக்கேற்ற மாதிரி கவுன்சிலிங்கும் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
கவுன்சிலிங் வந்து ஒரு நாள் கொடுக்கறது இல்லை, வீடியோ கால்லையும் வராங்க.
ஓகே
பட் நேரடியாகவும் 2-3 வாட்டி செட்டிங்.
ஓகே. அந்த மாதிரி.
நாங்கள் சொல்கிறதே கிடையாது.
ஆஹா.
எனக்கு உள்ளே பார்த்துட்டு இருக்கும்போதே இவங்க வெளியே உட்காருவாங்க.
ஓகே.
யாருன்னு கேட்டோம்னா 2 பேருமே திருப்பி சண்டைக்கு உட்காந்துருப்பாங்க.
ஆ.
இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் சண்டைக்கு உட்காந்துருப்பாங்க, எலியும் பூனையுமா.
ஓ. ஓகே. ம்.
அப்புறம் யார் யார் வந்திருக்காங்கன்னா இப்போ இவங்க 2 பேரும் தான் வந்திருக்காங்க. சரி,
ஓ, அது இல்லாமல் கவுன்சிலிங் வேறு கொடுக்குறீங்க. Very good, super super.
கொடுக்குறோம் நாங்கள்.
So இந்த கல்யாணம் சம்மந்தம்.
ஆன்மீகமே இன்னொன்று சொல்லிட்டாங்களா, இப்போ நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப டீப்பாக இருக்காங்க. கடவுளுடைய அனுகிரகம் எல்லாருக்குமே வேணுன்றது மாதிரி எல்லாருமே ரொம்ப டீப்பாக போயிட்டு இருக்காங்க.
நிச்சயமா.
இதுல 1% வந்து போக மாட்டாங்க.
ம்
அதனால அதனுடைய பலன் வந்து அவங்களுக்கு தெரியறது கிடையாது.
ம்
அது பலன் தெரியாதப்ப என்ன பண்றாங்க, இந்த மாதிரி விரிசல்கள் ஜாஸ்தி வர்றது உண்டு.
ம் ம்.
ஒண்ணு, நம்ம கிரகத்துல கோளாறுகள் இருந்தாலும் நான் சொன்னேன் இல்லைங்களா, கல்யாண வைபோகம் இதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அம்பாள் கிட்ட போகும்போது குங்கும அர்ச்சனை பண்றாங்க.
அர்ச்சனை பண்ணணும்.
இதெல்லாம் செல்வ சிறப்பு செழிப்பை கொடுக்கும், மாங்கல்ய பாகியத்தையும் கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி கோவில்ல அரச மரம் வேம்பு மரம் இருந்ததுன்னா நாகங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரி தோஷக்காரர்கள் எப்ப போனாலுமே வழிபாடு பண்ணுங்க. நான் எல்லாருக்குமே அட்வைஸ் பண்றதுதான்.
ம்.
என்ன நீங்க பண்ண போறீங்க? 2 விளக்கு வாங்கி ஏத்த போறீங்க, இது ஒரு பெரிய செலவே கிடையாது.
20 ரூபா 30 ரூபா.
அது நீங்க எப்ப போனாலுமே அந்த பிரதிஷ்டை பண்ணியிருக்க நாகங்களுக்கு வழிபாடு பண்ணுங்க.
ம்.
குடும்பத்துல வந்து நம்ம முன்ஜென்ம கர்மாக்கள் இருந்தா கூட இப்ப அதுல நிவர்த்தி கிடைக்கும் நம்மளுக்கு.
ஓகே. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்.
ஐயருங்க சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, பித்ரு கர்மா தோஷங்கள் இருந்தா கூட நம்ம குடும்ப நிவர்த்தி வராது, திருமண யோகம் கிடைக்காது, குழந்தை பாக்கியம் கிடைக்காது, தொழில விருத்தி கிடைக்காது, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்ம வந்து பித்ருதோஷ கர்மாக்களும் இருக்கு. அந்த கர்மாக்கள் நீர்நிலைகள் தான் நம்ம பெரும்பாலும் நீர்நிலைகள்ல அந்த கர்மாக்களை பண்ணுங்க, ரொம்ப செழிப்பு கொடுக்கும்.
ம்.
இது வந்து 100% உறுதி.
ஓகே.
இது அப்படி இல்லை நான் வந்து என்னால போக முடியாதுன்றவங்க வந்து சும்மா கோயிலுக்கு நடப்பயணம் தானே நீங்க போறீங்க, பக்கத்துல இருக்க கோயில் கூட போனீங்கன்னா இப்பெல்லாம் எல்லா இடத்துலயும் நாகங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, அரச மரம் வேம்பு மரம் இருக்கு.
சூப்பர், சூப்பர். பண்ணிட்டு இருக்கேன்.
அது 9 சுத்தம் உங்களால முடிஞ்சு 3 சுத்தம் சுத்தி வந்தாலே டெய்லி கூட போக வேண்டாம், வாரத்துல 2 நாள் போனாங்களே சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும் உங்களுக்கு.
போதும். Super, super. ரொம்ப
பெரிய பிரச்சனைகள்லாம் நம்ம வராது, சால்வ் ஆகும்.
எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிடும், சால்வ் ஆகிடும்.
அது சில பேருக்கு தெரியாது கிடையாது. அதே மாதிரி பைரவர் வழிபாடு கட்டாயமா எல்லாருமே பண்ணலாம்.
ம். எல்லாருமே பண்ணலாம்.
என்னுடைய அனுபவங்கள் பைரவர் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு.
சூப்பர். ரொம்ப அழகான விளக்கங்கள் கொடுத்தீங்கம்மா. கல்யாணம் வந்து ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கணும், அதே மாதிரி வந்து ஒரு காதல் திருமணமாக இருந்தால் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணணும் அப்படின்ட்டு, குழந்தை பாக்கியம்.
ஓகே. ஆமா, காதலிக்கலாம், காதலிக்கல தப்பே கிடையாது. இந்த மாதிரி நான் எங்க கிட்ட வருவாங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. அதர்மம் தான் வரும் காதலிக்கிறது, பெரும்பாலும் அதர்மம் தான் வரும். அதுல ஒரு சிலது அதான் சொல்றேன், 20% வந்து எல்லாம் பொருத்தம் இருக்க பண்ணலான்னு ஸோ ஹாப்பி அவங்க அப்படியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, ஓகே. அந்த அளவுக்கு பண்ணலாம் ஆகிடும்.
சில பேர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு போவாங்க, காதலிச்சுட்டானே எப்படி பண்றது, இந்த பொண்ணு காதலிச்சு எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதுக்கும் நாங்க விடுறதில்ல, சரி கூப்பிட்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி.
சூப்பர். நல்ல கல்யாண பொருத்தம், அது அப்புறம் லவ் மேரேஜ் பண்ணுறவங்க, அப்புறம் புத்திர பாக்கியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மறுமணம் பற்றி நல்ல ஒரு இது, அதே மாதிரி பரிகாரம்னு சொன்னீங்க. மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் ஒரு நல்ல ஒரு விஷயத்தோட உங்களை சந்திப்போம்.
நன்றி.
வணக்கம்.